இதை கொஞ்சம் ஃபார்வேர்டு பண்ணி விட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. இவங்க மேட்டூர்ல இருந்து வர்றாங்க, ஒரு ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பணத்தை வந்து பறி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. பஸ்ல இருந்து இறங்கி கோவை மெடிக்கல் கிட்ட இறங்கி அவங்க வேற பஸ் மாறி இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இருபது ஏங்கிற பஸ்ல ஏறி இருக்காங்க. இருபது ஏ தானுங்க.
சரிங்க சார்.
இந்த குழந்தைக்கு ஆபரேஷன் பண்றதுக்காக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு அமௌண்ட்டுங்க?
நாற்பதாயிரம் ரூபா சார்.
நாற்பதாயிரம் ரூபாய் பறி கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி அவங்க பணம் திரும்பி வர்ற மாதிரி ஒரு உதவிகரமா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு சின்ன குழந்தைக்காக ஆபரேஷன் பண்ண வந்திருக்காங்க, அந்த பணத்தை தவற விட்டுருக்குறாங்க. எல்லாம் கொஞ்சம் ஃபார்வேர்டு பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. போலீஸ்லயும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களும் ஹெல்ப் பண்ணி தராங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டு இது எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி இருபது ஏ பஸ்ல இது நடந்திருக்கு. இந்த மாதிரி ரொம்ப மற்ற ரகமான ஒரு செயலை செஞ்சிருக்கிறானுங்க. அவனுங்கெல்லாம் எப்படி நல்லா இருப்பானுங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக வந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ற பணத்தை அவங்க இழந்திருக்கிறாங்க. கமிஷனர் வரைக்கும் நம்ம இதை கொண்டு போகணும். அவங்களுக்கு இந்த பணம் திரும்பி வர்ற மாதிரி ஒரு காவலர்களை வந்து கொஞ்சம் உதவி செஞ்சு அவங்களுக்கு திரும்பி பணத்தை பெற்றுத்தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கங்க. என் பணத்தை எப்படியாவது மீட்டு கொடுங்க. குழந்தை ஆப்ரேஷனுக்கு வந்ததுங்க. அந்த இடத்துல தவற விட்டுட்டோம்.
பாப்பா பேருமா?
ஜோதிமணி.
மேட்டூர் தான் நீங்க?
மேட்டூர்.
சரி பாருங்க, ஆஸ்பத்திரி.